ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் எஸ் சுவாமிஜி. குரு பெயர்ச்சி பலாபலன்கள், பொது பலன்கள், கிரகப்படியும் கோச்சாரப்படியும் கட்டத்தின்படியும் ஜாதகப்படியும் பலாபலன்கள் என்பது மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது பொதுவான பலனே. தனுசுக்கு குரு பகவான் வரார், சூப்பர். ஏழாம் இடத்துல கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் கலத்திரஸ்தானம். கல்யாணம் ஆகாதவாளுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகும். ரொம்ப நாளாக தடைப்பட்ட கல்யாணங்கள் ஆகவே ஆகாதா, இவ்வளவுதானா நமக்கு அப்படின்னு அப்படியே இருக்கக்கூடிய ஆளுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திடீர்னு எதிர்பார்க்காம வந்து நல்ல இடங்கள் வந்து நல்ல ஜம்முன்னு முடியும். இது கல்யாணமே ஆகலைன்னு நினச்சது கூட நமக்கு வந்து ஆக வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் விசேஷம் ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும், நல்ல விசேஷமாகவே நடந்துகிட்டு இருக்கும். உத்தியோகக்காராளுக்கு உன்னதமான பதவி கிடைக்கும். புதிதாக வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் இருக்கா இல்லையாங்கிறதோட நமக்கு எதிர்பாராத பணங்கள் வந்து யாரோ ஒருத்தர் செய்து நம்மளை வந்து வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். நகையெல்லாம் வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வாகனங்கள் ரொம்ப டாப். ஏதாவது வரும்போது வாகனம், கார் வாங்குறவா, டூ வீலர் வாங்குறவா, சைக்கிள் வாங்குறவா, யார் வேணாலும் வாகனங்கள் எது வேணாலும் இந்த நேரத்தில் வந்து வாங்கலாம். பழைய வாகனம் வச்சுருக்கிறவா புது வாகனங்கள் வாங்கலாம். பழைய வாகனங்கள் யாராவது இருந்ததுன்னா அதை வந்து மாற்றணும்னா இது மாற்றுறதுக்கு நல்ல ஒரு தருணம், அருமையான தருணங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது கோர்ட்டு கேஸு நமக்கு ஏதாவது வந்து இருந்ததானால் அதெல்லாம் நமக்கு முடியும். பெண்களுக்கோ ஆண்களுக்கோ மறுமணம் நடக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. குரு பெயர்ச்சி ரொம்ப அருமையான பெயர்ச்சி. பள்ளி மாணவர்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல நண்பர்கள் வந்து சேருவாங்க. பசங்களுக்கெல்லாம் நல்ல பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல நண்பர்கள்லாம் வந்து சே சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த பேங்க்கு லோன்லாம் கிடைக்கும். நமக்கு வந்து பேங்க் லோன் கட்டி ஒரு வீடு கட்டுறதுக்கோ நமக்கு அப்படியே கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் என்பது நிச்சயமாக இந்த நேரத்திலே வரும்போது எல்லா குழந்தை இல்லாத ஆளுக்கு சந்தான பிராப்தி உண்டு. குரு வந்து ஏழிலே குரு பார்த்தால் கோடி நன்மைகள் என்பதோடு கோடி பலன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரம் என்பது சுபகாரியத்துக்கு உரிய நேரமாக இருக்குது. அதனால் இதில் நல்ல காரியம் எது வேணாலும் செய்ய, மனை போடுங்க, வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம், எது செய்தாலும் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பான தருணம் இது. அவசியம் வரும்போது குலதெய்வ வழிபாடுகள் செய்வதும், கிருத்திகை அன்றைக்கு முருகபெருமானுக்கு வரும்போது அர்ச்சனை செய்வதும், துர்க்கை அம்மனுடைய வழிபாடு செய்வதும், ரொம்ப உன்னதமான ஒரு பலன் என்பது கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. பெரியோர்களோட ஆசி என்பது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் பெரியவாளோட ஆசி தான் கிடைக்கணும். அதனால் பெரியவங்களெல்லாம் நம்ம வந்து நல்லபடியாக, பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள் யாராக இருந்தாலும் அவளை நல்லபடியாக பாதுகாக்கிறது ரொம்ப உன்னதமான ஒரு பலன்கள் என்பது இருக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெறுக. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.